நம் வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பத்தை நாம் எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், எங்கு வைக்க வேண்டும் என்பதை வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளவற்றை இங்கு நாம் தெரிந்து கொள்வோம். வீட்டை அழகாக வைக்க வேண்டும், தூய்மையாக வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை தூய்மை செய்யக்கூடிய துடைப்பத்திற்கு நாம் உரிய மரியாதை கொடுக்கின்றோமா? அதை எப்படி பராமரிக்கின்றோம், எங்கு வைக்கின்றோம் என்பது முக்கியம். சுத்தம் செய்த பின்னர் அதை முறையாக பராமரிப்பது அவசியம். ஜோதிடத்தில் தூய்மை பணியாளர்கள் தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், கழிவு வெளியேற்றும் உறுப்புகள் உள்ளிட்டவை சனி பகவானுக்குரிய காரகமாக பார்க்கப்படுகிறது. இதனால் நாம் வீட்டை தூய்மை செய்வதோடு தூய்மை செய்ய பயன்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்க வேண்டும். அதாவது கழிவுதானே போகிறது என நாம் கழிவு ஏற்றும் மண்டலங்களை கவனிக்காமல் விடக்கூடாது அல்லவா? அதே போல வீட்டை சுத்தப்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்க வேண்டும். அது எப்படி என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பம் ஒரு முக்கியமான கருவியாகும். இது வீட்டில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்வதுடன் வறுமையும் நீக்குகிறது. வீட்டில் சுத்தம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நம் மருத்துவ செலவுகளை குறையும். இதனால் குடும்பத்தின் நிதி நிலைமை வலுப்படுத்த உதவுகிறது. துடைப்பம் வறுமையை விரட்டி வீட்டில் லட்சுமி தேவியை கொண்டு வரும் முக்கிய பொருளாகும். துடைப்பம் வீட்டிலிருந்து அழுக்கும் தூசி மற்றும் வறுமையும் சுத்தம் செய்கிறது. வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் நம் சுத்தத்தை பராமரிக்க வேண்டும். அதோடு துடைப்பத்தை முறையாக பராமரித்து பயன்படுத்தினால் தோஷம் நீங்கி லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். துடைப்பத்தை எப்போதும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். விளக்குமாறு வீட்டின் செல்வத்தின் சின்னம். எனவே அதை மறைத்து வைக்க வேண்டும். மேலும் ஒருவரது வீட்டின் துடைப்பம் வேறு யாருக்கும் பயன்படுத்த கொடுக்க கூடாது. மேலும் துடைப்பத்தை வீட்டில் எந்த ஒரு கனமான பொருட்களின் கீழும் வைக்கக்கூடாது. கனமான பொருட்களின் கீழ் துடைப்பம் அழுத்தப்பட்டால் அது வீட்டில் நிதி பிரச்சனைகள் கொடுக்க தொடங்கும். துடைப்பத்தை மதிப்பதால் தொழிலில் நஷ்டம் இல்லை. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் துடைப்பத்திற்கு சிறப்பு மரியாதை கொடுக்க வேண்டும். துடைப்பம் தானே என கடையில் உள்ள துடைப்பத்தை அவமரியாதை செய்தாலோ துடைப்பத்தை எட்டி உதைத்தாலோ வியாபாரிகளின் பண இழப்பு மற்றும் சந்தையில் உள்ள உங்களின் பணம் மாட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளது. எனவே துடைப்பம் வீட்டிலும் கடையிலும் சரியான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். மேலும் வீடு, அலுவலகம் மற்றும் கடைகளில் வைக்கப்பட்டுள்ள துடைப்பத்தை வெளியாட்கள் யாரின் கண்ணிலும் படாதபடி வைக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு சிறு குழந்தை திடீரென்று வீட்டை துடைப்பம் ஆரம்பித்தால் வீட்டிற்கு திடீரென விருந்தினர் வருகை தருவார் என்று அர்த்தம்.
பழைய துடைப்பத்தை புதிய வீட்டிற்கு எடுத்துச் சென்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அங்கு ஒரு புதிய துடைப்பத்தை வாங்கி வீட்டும் சுத்தம் செய்வது நல்லது. உங்கள் வீட்டில் தினமும் காலை உணவுக்கு முன் வீட்டை பெருக்கி துடைக்க வேண்டும். மாலை நேரத்திலும் அந்தி சாயும் முன் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் விளக்குமாறு கொண்டு துடைப்பது, ஒட்டடை எடுப்பது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. விளக்குமாறு முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பின்வரும் கூறுகளை புறக்கணித்து கூடாது. வீட்டில் துடைப்பம் பயன்பாட்டில் இல்லாத போது அதை நம் கண்ணில் படாதவாறு வைக்க வேண்டும். துடைப்பத்தை தெரிந்தோ தெரியாமலோ மிதிக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய துடைப்பத்தை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கவும். மிகவும் பழமையான துடைப்பங்களை வீட்டில் வைத்திருக்க வேண்டாம். பழைய துடைப்பத்தை மாற்ற வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் செய்வது நல்லது. தூய்மை காரகனின் நாளாக சனிக்கிழமைகளில் பழைய துடைப்பத்தை மாற்றுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் சிறப்பு தூய்மை செய்ய நினைப்பவர்கள் சனிக்கிழமையன்று செய்ய வேண்டும். இந்து மத நூல்களின்படி துடைப்பம் லட்சுமி தேவியின் சின்னம் என்று கூறப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை நிலைக்கும் வீட்டில் நீங்கள் துடைப்பத்தை வைக்கும் திசைக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே துடைப்பத்தை வாஸ்துபடி சரியான திசையில் வைக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒரு சிறிய தவறு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். வாஸ்துவின் இந்த விதிகளை பின்பற்றினால் நீங்கள் சந்திக்க இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். வீட்டில் இருக்கும் பொருட்கள் அனைத்தையும் திசை பார்த்து வைக்க வேண்டியது அவசியம் என ஜோதிட நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதே போல துடைப்பத்தையும் சரியான திசை பார்த்து வைக்க வேண்டியது அவசியம். துடைப்பத்தை பராமரிப்பதில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு கூறப்படுகிறது. வீட்டின் ஈசானிய மூலை, அக்னி மூலை, நிருதி மூலை மற்றும் குபேர மூலை என நான்கு திசைகள் உள்ளன. ஆனால் தெற்கு மற்றும் மேற்கு இடையே துடைப்பத்தை வைப்பது மிகவும் பொருத்தமானதாக கருதப்படுகிறது. அதே போல துடைப்பத்தை செங்குத்தாக நிற்க வைக்க கூடாது என்கிறார் வாஸ்து நிபுணர் பண்டிட். துடைப்பத்தை எப்போதும் படுத்தவாறே வைக்க வேண்டும். துடைப்பத்தை முகம் எப்போதும் கிழக்கு நோக்கி வைப்பது அதிக பலனை தரும். நம்மில் பலர் சுத்தத்தை அதிகம் விரும்புவராக இருப்போம். ஆனால் வீட்டை அடிக்கடி துடைப்பத்தால் பெருக்கி துடைத்து கொண்டே இருப்போம். ஜோதிட நிபுணர்களின் கூற்றுப்படி அப்படி செய்வது தவறு என கூறுகின்றது. அப்படி செய்வதால் நிறைய சேதத்தை ஏற்படுத்தும். வீட்டை சுத்தம் செய்வதற்கு சரியான நேரம் காலை மற்றும் மாலையாகும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, முதலில் காலையில் எழுந்ததும் வீட்டை துடைப்பதற்கு முன் முதலில் இறைவனை வணங்க வேண்டும். அதன் பிறகு வீட்டை துடைக்கவும்.
துடைப்பத்தை வைக்கும் திசையைப் போல அதை பயன்படுத்தும் திசையும் முக்கியமாக கருதப்படுகிறது. வீட்டை நீங்கள் சுத்தம் செய்யும் போது முதலில் மேற்கு அல்லது வடக்கு திசையிலிருந்து துடைக்க தொடங்குங்கள். இதனால் உங்கள் வீட்டில் லட்சுமி தங்குவதோடு லட்சுமியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே சமயம் துடைத்த பின் அழுக்கு குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும். குப்பைகளை ஆங்காங்கே குவித்து வைத்தால் உங்களின் வறுமையும் கஷ்டங்களும் அதிகரித்து கொண்டே போகும். பெரும்பாலும் பலர் தங்கள் வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் வெளியே வந்தவுடன் வீட்டை துடைப்பார்கள். இப்படி செய்யாதீர்கள். வீட்டில் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் உடனே துடைக்கக்கூடாது. இது உங்கள் வேலையின் வெற்றியை பாதிக்கும். புதிய துடைப்பம் வாங்க எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் என கூறப்படுகிறது. ஆனால் சனிக்கிழமை துடைப்பம் வாங்குவது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும் என கூறப்படுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விளக்குமாறு வாங்க வேண்டாம். துடைப்பம் சிறியதாக இருந்தால் அதை விரைவில் மாற்றவும். சில பேர் வீட்டை காலி செய்துவிட்டு புதிய வீட்டிற்கு செல்லும் போது இறுதியாக அந்த வீட்டில் இருந்து மொத்தமாக எல்லா பொருட்களையும் எடுத்து போகக்கூடாது என்று சொல்லி தங்களிடம் இருக்கும் பழைய துடைப்பத்தை விட்டுவிட்டு செல்வார்கள். அந்த தவறை மட்டும் நீங்கள் செய்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு மகாலட்சுமியை நீங்கள் குடியிருந்த அந்த வீட்டிலேயே விட்டுவிட்டு செல்வதாக அர்த்தம். எனவே நீங்கள் பயன்படுத்திய பழைய துடைப்பத்தை அடுத்தவர்கள் எடுத்து கூட்ட முடியாத அளவிற்கு பிரித்து போட்டு விடுவது நல்லது. பழைய துடைப்பத்தை குப்பையில் போட வேண்டாம் என்று நினைப்பவர்கள் முடிந்தவரை செவ்வாய், வெள்ளி இந்த தினங்களில் குப்பையில் தூக்கி போடாதீர்கள். மற்ற தினங்களில் உங்கள் வீட்டில் இருந்து அகற்றி விடுங்கள். உங்கள் வீட்டில் பயன்படுத்திய துடைப்பத்தை தானமாக கொடுக்கக்கூடாது. குறிப்பாக உங்கள் வீட்டில் பயன்படுத்தி தேய்ந்து போன துடைப்பத்தை வெளியே தூக்கி போடும் நிலையில் இருக்கும் துடைப்பம் கூட கட்டாயம் வேறொரு கைக்கு செல்லக்கூடாது. முடிந்தவரை உங்கள் கைகளால் காசு கொடுத்து கூட யாருக்கும் துடைப்பத்தை வாங்கி தராதீர்கள். மேலும் துடைப்பத்தை வைத்து ஒருவரை அடிப்பதோ இல்லை அடிப்பேன் என்று சொல்வதோ அது மிகவும் தவறு. இந்த பணிகளை செய்பவர்கள் மீது லட்சுமி தேவி மிகவும் கோபப்படுவார்கள் என்பது நினைவில் வைத்துக் கொள்ள தவறாதீர்கள். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவில் சொன்னதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.